வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா முருகனை பத்தி தாங்க பார்க்க போறோம். அறுபடை வீடுகளில் ஒரு வீடான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. அறுபடை வீடுகள் உருவாகிறதுக்கு முன்னாடியே முருகன் இந்த இடத்துல வந்து நின்று எனக்கு இங்க கோயில் வேணும் அப்படின்னு சொல்லி போகர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் bogar வந்து நவபாசன சிலை, தசபாச சிலையெல்லாம் ரெ ரெடி பண்ணியிருக்காரு, சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா Kodaikanal ல தாங்க இருக்கு. Kodaikanal ல இருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணோம்னா இந்த ஏரியாவுக்கு வந்துடலாம். அப்படி எந்த ஏரியான்னு கேட்டிங்கன்னா வில்பட்டின்ற பூர்வீக Kodaikanal க்கு பக் அடுத்தாப்புல கோயில்பட்டின்னு ஒரு ஏரியா. இந்த ஏரியால தான் வந்து இந்த முருகன் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த முருகன் கோயிலுக்கு பேர் என்னன்னா ஒற்றைப்பாறை முருகன் கோயில். இதுதான் ஒரிஜினல் நேம். இதுக்கப்புறம் தான் நாளடைவுல வந்து மக்கள்லாம் வந்து இந்த கோயில்ல வந்து வேண்டியிருக்க வேண்டுதல் வந்து நிறைவேறுது, வெற்றி அடையுது அப்படின்ற ஒரே காரணத்தினால இந்த பேரை வந்து vetrivelappar murugan கோயில் மாத்திருக்காங்க. ரொம்ப வந்து இந்த கோயிலுக்கு வந்து நல்ல பிரசித்தி பெற்றது என்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு நீங்க என்ட்ரன்ஸ் உள்ள வரும்போதே ரெண்டு சைடுல நல்ல பெரிய ஆழ நல்ல மரம் மரத்தோட தான் இருக்கும். ஆனா பார்க்க ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும் கோயில். அப்படி ஒன்றும் ஆடம்பரமான கோயில்லாம் கிடையாது. ஆனா முருகன் வந்து இங்கதான் கோச்சிக்கிட்டு வருவார் பாத்தீங்களா. தாய் தந்தைகிட்ட சண்டை போட்டு வருவார். எனக்குன்னு ஒரு நாடு, என் நாடு, என் மக்கள், நான் தனிமையில் வாழ போகிறேன், யாரா இருந்தாலும் என்னை அங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு பாத்தீங்களா. அங்கிருந்து நேரா Kodaikanal மலையில இந்த பாறையில தான் வராரு. இங்க வந்துதான் முருகன் நிக்கிறாரு. உள்ள வந்தோடனே நமக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ்ல ஒரு கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தை தாண்டி ரைட் சைட்ல வந்தா Shivan உக்கு ஒரு சன்னதி வச்சிருக்காங்க. Shivan உக்கு இருக்காங்க, Shivan தட்சிணாமூர்த்தி இவங்களோட சேர்ந்து வெளியே வந்து இடும்பனுக்கு வந்து ஒரு சின்ன லெவல்ல சாமிக்கு வந்து பீடம் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க. அதே மாதிரி உள்ள என்ட்ரி ஆன கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆனோடனே முதல்ல வந்து மயிலோட வாகனத்தை வச்சு அதுக்கப்புறம் வந்து உள்ள ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. அங்க வந்து நம்ம வந்து நின்று சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கு. அங்க வந்து போட்டோன்ற மாதிரிலாம் கிடையாது. போட்டோ வந்து போகருக்கு மட்டும்தான் வச்சிருக்காங்க. இன்னொன்னு இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு வகையான சிறப்பு அம்சங்கள் இந்த கோயிலுக்கு இருக்கு. யாரும் சொல்லாதது நான் சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நேரா வந்து நீங்க போய் சாமியை போய் பார்க்கணும், சரிங்களா? என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகனுக்கு வந்து கீழே கீழ் பீடம் இருக்கு பாத்தீங்களா. நவக்கிரகத்துல ஒன்பது கிரகத்துல ஒரு கிரகம் வந்து இங்க இருக்கும். அதாவது என்னன்னா சூரிய கிரகம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சாமி பாதத்துக்கு கீழே இருக்கும். அதுக்கு மேல சிவலிங்கத்தோட பீடம் இருக்கும். சிவலிங்கத்துல பீடம் வந்து லிங்கம் வர இடத்துல மட்டும்தான் முருகனோட சிலை அமைஞ்சிருக்கு, சரிங்களா? இதுதான் மூணு விஷயம் இருக்கு. அதாவது சன் சூரியனும் இருக்காரு, Shivan உம் இருக்காரு, முருகனும் இருக்காரு. அதாவது அப்பாவும் மகனும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்குது. எங்க இருக்குன்னா இந்த கோயில்ல தான் இருக்கு. இன்னொரு அதிசயமான விஷயமும் இருக்கு. என்ன அந்த அதிசயமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகனுக்கு வந்து மயிலோட வாகனம், சரிங்களா? ஒண்ணும் மயில் வந்து என்ன செய்யும்னா பாம்பை வந்து பிடிச்சிருக்கும், சரிங்களா? முருக மயிலும் சரி பாம்பும் சரி ரெண்டுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஜென்ம விரோதிகள் மாதிரிதான் இருக்குங்க, சரிங்களா? ஆனா இங்க வந்து ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. அப்பாவும் மகனும் எங்கேயாவது க்ளோஸா இருந்து நீங்க பாத்திருப்பீங்களா? இங்க வந்து நீங்க பார்க்கலாம் உண்மையிலேயே. அதாவது பாம்பும் சர்ப்பமும் மயிலும் ஒன்னா ஒரே இடத்துல இருக்கும். இந்த மாதிரி அதிசயமா நிறைந்த கோயில் இங்கதான் வந்து இருக்கு. நீங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரிதான் இங்க இருந்து போகர்ட்ட அவர் சொல்றார், எனக்கு இங்க ஒரு சிலை வந்து உருவாக்கு. இந்த சிலைக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து murugan வந்து அமர்ந்து அங்க இருந்து palani முருகனை பாக்குறாரு. ஐ மீன் சாரி palani கோயிலை பாக்குற இந்த இடத்துல எனக்கு ஒரு கோயில் வேணும்னு சொல்லிதான் அங்க நவபாசன சிலையை உருவாக்குறாரு. இதே இடத்துல இருந்து பாக்குற திசையில தான் வந்து poombarai murugan கோயிலே அமைஞ்சிருக்கு. இவர் நிக்கிற இடத்துல இருந்து நேர்கோட்டுல தான் poombarai அமைஞ்சிருக்கும். அந்த இடத்துலதான் வந்து poombarai murugan கோயில் தசபாசகம் அங்கதான் அமைஞ்சிருக்கு. வேணா நீங்க வந்து பாருங்க. அதே மாதிரி இது வழித்தடங்கள் எப்படின்னா, நீங்க பஸ் ஸ்டாண்டுல இருந்து கிளம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டா பதினஞ்சு ரூபா டிக்கெட்டுக்கு வில்பட்டிக்கு நீங்க வந்துருவீங்க. வில்பட்டில இருந்து அங்கிட்ட இருந்து இறக்கு பாதையில வந்து ஒரு தொள்ளாயிரம் மீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கு. எண்ணூறுல இருந்து தொள்ளாயிரம் மீட்டர் நடந்து போற மாதிரி தான் இருக்கு. அந்த இடத்துக்கு பஸ் வசதி எதுவுமே கிடையாது. நீங்க நடந்துதான் வந்து போற மாதிரி இருக்கு. இப்ப இன்னும் சொல்ல போனா Kodaikanal மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நற்செய்தி என்னன்னா, இன்னையில இருந்து, அதாவது இன்னைக்கு என்ன கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த இருபதாம் தேதியில இருந்து Kodaikanal க்கு புது பஸ் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புதுசா ரெண்டு சிட்டி பஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளூ கலர் வண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டிக்கு பிரச்சனையே கிடையாது. ஒண்ணு வில்பட்டிக்கு வந்து நீங்க கோயிலுக்கு போகலாம். அப்படி இல்லப்பா நான் வந்து ஆட்டோமேட்டிக் ரஷ்ல இருக்கேன், என்னப்பா பண்றேன்னா, நீங்க அங்கேருந்து நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வந்தாலே போதும், நம்ம கோயிலை நீங்க வந்து அடைஞ்சிடலாம். ஆஹ் வந்து சாமி நல்லா கும்பிட்டுட்டே போகலாம் மக்களே. Vetrivelappar எல்லாருக்கும் வெற்றியே தருவார் என்று இந்த வீடியோல நான் சொல்லிக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.